10th Standard Science நம்ம இப்போ லேர்ன் பண்ணிட்டு இருக்கிறது சொல்யூஷன் அப்படிங்கிற லெசன் தான். சொல்யூஷன் லெசன்ல இன்னைக்கு பார்க்க போற கான்செப்ட் சால்யூபிலிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? So what are the factors affecting solubility அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய continuation and then concentration of the சொல்யூஷனும் mass percentage, volume percentage எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட். சார், ஸ்கிரீன் ஷேர் பண்ண அலோவ் பண்ணுங்க. எஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச நோன் பர்சன் இல்லைங்களா? மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தேசப்பிதா. எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து பெயர். எவ்வளவு தூரம் அவர் வந்து வாழ்க்கை வந்துட்டு அந்த மக்களுக்காக அர்ப்பணிச்சதுனாலதான் இந்த ஒரு நிலை அவருக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஒவ்வொரு மிகப்பெரிய மனிதர்களும் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே அவங்க வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையில நடந்தது. அண்ட் then அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க, மேற்கோள்களாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு கருத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மகாத்மா காந்தியினுடைய ஒரு கருத்துகள், அவருடைய கோட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒரு கான்செப்ட் வந்துட்டு, கண் பார்வை அற்றவன் குருடன் அல்ல, தன்னுடைய குற்றங்களை உணராமல் இருப்பவர்களே குருடர்கள் இல்லையா? பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல இப்பெல்லாம், கண் தெரியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், பேச முடியாதவர்கள், காது கேட்காதவர்கள், இப்படி ஒவ்வொரு குறைபாடு அது வந்து அவர்கள் பிறவி முதலே இருப்பது அல்லது வேற ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? சோ அவங்கள எல்லாரையும் நம்ம என்ன சொல்றோம் இப்ப, physically challenge persons, really they are challenger தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சாதிக்கிறாங்க. எல்லாருக்கும் இப்ப வந்து தெரியிற மாதிரி அவர்களால் இயலாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்காங்க. சோ எல்லாம் நன்கு படைத்த நாம் என்ன செய்யணும், அந்த கண் பார்வை இல்லாதவர்களை பார்த்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே வாழ்க்கையில எல்லாருமே எப்பொழுதுமே தவறே செய்யாதவர்கள் அப்படின்லாம் கண்டிப்பா சொல்லவே முடியாது இல்லையா? நமக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அன்றாட வாழ்க்கையில தினமுமே நம்ம சின்ன சின்ன குற்றங்களை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம கோல்டன் வேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, சாரி, thanks, அந்த இதெல்லாம். சோ அது போலவே நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நாம் வந்து கண் உள்ள மனிதர்கள் அப்படிங்கிறவங்க. கண்டிப்பாக உண்மை அதை ஏத்துக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். எப்பேற்பட்ட தவறு செஞ்சாலும் ஆமா, அது நம்ம அது சின்ன குழந்தைங்கிட்ட கேட்கிறோமா இல்ல பெரியவங்க கிட்ட நம்ம வந்துட்டு அத வந்துட்டு ஏத்துக்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு டிஃபரன்சியேஷனே நம்ம அதுல எடுத்துக்கொள்ளவே கூடாது. சரிங்களா? சோ என்ன பண்ணணும், நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தப்புதான், நான் இனிமே இந்த மாதிரி செய்யல, சாரி கேட்கவும் நம்ம வந்து எதற்காகவே யோசிக்க கூடாது. சோ கண் பார்வை அற்றவர்கள் குருடன் அல்லாது, தன்னுடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் தான் கண்டிப்பாக குருடன். எஸ், இவர் சொன்ன கருத்து தான். ஆனா நம்ம யார் எதை சொன்னாலும் நல்ல விஷயங்களா இருந்தா கண்டிப்பா ஏத்துக்கணும். இன்னைக்கு சொன்ன இந்த ஒரு நம்ம வந்து இவருடைய ஒரு கோட்டை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுவரை எல்லாருமே ஃபாலோ பண்ணிருப்போம், பண்ணாதவர்களும் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? சோ எந்த தவறு செஞ்சாலுமே சாரி, நான் வந்து தவறு செஞ்சுட்டேன், இனிமே மாத்திக்கிறேன், வராது அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம வந்துட்டு என்னது முழுமையான மனிதன். சரியா? கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாமா ஸ்டூடெண்ட்ஸ்? Yes, okay. இன்னைக்கு நம்ம பார்க்க போற லெசன் சொல்யூஷன் லெசன்ல சால்யூபிலிட்டி அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம பாக்குறது மூணு ஃபேக்டர்ஸ் தான் நமக்கு வந்து சால்யூபிலிட்டியை அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். எஸ், ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம என்னது, nature of the solute. Nature of the சொல்யூட்ல என்னென்ன மாதிரியான காம்பவுண்ட்ஸ் இருக்கு? Polar and non polar compounds. So நான் போலார் நான் போலார் கரைதிறனை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னென்னன்னா கரை பொருளும் அதனுடைய தன்மையும். இப்ப சொல்யூட் இருக்கு இல்லையா, சொல்யூட்னுடைய சைஸ் இருக்கு. இப்ப கியூபிக்கல் சால்ட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது டிசால்வ் ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அதிகமாக இருக்கும். இதே பவுடர்ட் சால்ட் மோரோவர் சால்வெண்ட்டும் நமக்கு வந்துட்டு ஹாட்டா இருந்தது, செகண்ட் கான்செப்ட் டெம்பரேச்சர். சோ அந்த மாதிரி இருக்கும்போது டிசால்வ் அப்படிங்கிறது சொல்யூஷன்ங்கிறது நம்மளால ஈஸியா ப்ரிப்பேர் பண்ண முடியும். கரைபொருள் கரைப்பானினுடைய தன்மை அப்படின்னு சொன்னா அந்த பொருள் வந்துட்டு எல்லா பொருள்களுமே என்ன ஆகும், நமக்கு அதனுடைய தன்மை ஒரே மாதிரி இருக்காது, வெவ்வேறு மாதிரியான ஒரு வகையில இருக்கிறதுனாலதான் நமக்கு சொல்யூஷன் மேக் பண்ணக்கூடிய டைம் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகும், மாறுபடும். சரிங்களா? லைக் டிசால்வ் லைக், ஒத்த கரைபொருள் ஒத்த கரைப்பானில் நமக்கு வந்து கரைகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So first solubility of solid and liquid அப்படின்னு சொல்றது. So nature of the solute அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம பாக்குறது லைக் டிசால்வ் லைக் அப்படிங்கிறது, லைக் டிசால்வ் லைக். ஸோ ஒவ்வொரு கான்செப்டுக்கும் அதனுடைய மெயின் என்ன நமக்கு வந்து கீவேர்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மட்டும் ஞாபகம் வச்சாலே இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா அதனுடைய ஆன்சரை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். சோ ஒவ்வொரு இடத்துலயுமே எல்லா கரைபொருளும் ஒரே மாதிரியான கரைப்பானில், ஒத்த கரைபொருள் ஒத்த கரைப்பானில் கரைகிறது அப்படிங்கிறது தான். அப்ப கரைபொருளுக்கும் கரைப்பானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு என்னது கம்பேரிங் ஒற்றுமை அப்படின்னு இருக்கும்போதுதான் அது ஈஸியாக நமக்கு சொல்யூஷன் அப்படிங்கறது மேக் பண்ண முடியும். இதுதான் நம்ம போலார் நான் போலார் அப்படின்னு சொன்னா முனைவுற்றது முனைவுறாதது அப்படின்னு சொல்லுவோம். முனைவுறாத சேர்மங்கள் முனைவுற்ற கரைப்பானில் கரைகிறது. இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், water is a universal solvent. Other than water அப்படின்னா நம்ம எதெல்லாம் சொல்லலாம், ஈத்தர், பென்சீன். இதுதான் என்னது நமக்கு வந்து என்ன அதர் தான் வாட்டர், நீரை தவிர நமக்கு கரைப்பானாக எதெல்லாம் ஆக்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னா ஈத்தர் அண்ட் then benzene. இது எல்லாமும் சால்வெண்டா நமக்கு ஹெல்ப் பண்ணுது. சோ ஈத்தர்ல என்னன்னு கேட்டா நமக்கு கொழுப்பு அந்த பொருள்லாம் கரையும். ஆனால் முனைவுறாத சேர்மங்கள் முனைவரும் கரைப்பான்ல என்ன ஆகாது, கரையவே கரையாது. அது போல முனைவுறக்கூடிய சேர்மங்களும் நமக்கு முனைவுறா கரைப்பானில். இந்த போலார்ங்கிறது நான் போலார்ல என்ன ஆகும், நமக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல கரையும், ஒரு சில இடத்துல கரையாது. Non polar compounds are not dissolved and sometimes in polar. So இந்த மாதிரி ஒன்றுக்கொன்று என்னது ஒரே மாதிரி இல்லாமல் மாறுபட்டு இருக்கும். அதுதான் கரைபொருள் மற்றும் கரைப்பானின் தன்மைங்கிறது, nature of the solute. Temperature. டெம்பரேச்சர்னா நம்ம லோயர் கிளாஸ்லயே படிச்சிருப்போம், endothermic and then exothermic reaction அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? So endothermic and then exothermic அப்படின்னா வெப்பநிலையை பொறுத்து நம்ம என்ன பண்றோம், அதை மாறுபட்டு சொல்லுகிறோம். வெப்பத்தை ஏற்றுக்கொள்வது, வெப்பத்தை உமிழ்வது அப்படின்னு சொல்றோம். வெப்பநிலை அதிகரிச்சது அப்படின்னு சொன்னா சாலிட். இப்ப கொதிக்கிற வெந்நீர்ல நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி கல்லுப்பை எடுத்து நம்ம டிசால்வ் பண்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஈஸியா கரைஞ்சிரும். ரெண்டு டம்ளர்ல நம்ம தண்ணி எடுத்துட்டு ஒன்னு ஹாட் வாட்டர், இன்னொன்னு நார்மல் வாட்டர் அப்படின்னு சொன்னா cubical salt and then powder salt அல்லது ரெண்டுமே கியூபா எடுத்துட்டாலும் நமக்கு ஈஸியா எதுல டிசால்வ் ஆகும் அப்படின்னு சொன்னா ஹாட் வாட்டர். சோ நமக்கு வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் பொழுது solid materials are easily dissolved in hot water. So வெப்ப கொள்வினையில வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அதுல கரைதிறன் என்பதும் அதிகரிக்கும். வெப்ப உமிழ்வினை நமக்கு வந்துட்டு அதுல இருந்து என்ன ஆகும், வெப்பத்தை உமிழக்கூடிய வினைன்னு சொன்னா வெப்பநிலை அதிகரிக்கும் போது அதுல நமக்கு என்ன ஆகுது, சொல்யூஷன் மேக் பண்றதுங்கிறது டிக்ரீஸ் ஆகும். இதுதான் நம்ம டெம்பரேச்சர் அப்படிங்கிற concept. So first one nature of the solute அந்த concept, and then next one is temperature. Temperature அப்படிங்கிறதுல ஜென்ரலா நமக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கு அப்படின்னாலே அதுல டிசால்விங் கெப்பாசிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும். And third factor, effect of pressure. Effect of pressure அப்படிங்கும் போதே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ரெகுலர் லைஃப்ல நம்ம வந்து இந்த லெசன்ல இருக்கக்கூடிய எல்லா கான்செப்டுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். எஃபெக்ட் ஆஃப் ப்ரெஷர் எதை வச்சு அப்சர்வ் பண்ணலாம்னு கேட்டா gas and liquid. Gas and liquid அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம டைஜஷனுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடுறோம் இல்லையா, அது ஓபன் பண்ணும் போதே என்ன ஆகும், மேல ஃபுல்லா பபிள்ஸ் வரும் இல்லைங்களா? சோ அப்ப நார்மலா ஒரு ஹாட் வாட்டர் ப்ரிப்பேர் பண்றோம். இப்போ தண்ணீரை வெந்நீர் நம்ம என்ன பண்றோம், அடுப்புல வச்சு ஹீட் பண்றோம். ஹீட் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா அதுல பபிள்ஸ் அப்படிங்கிறது வருது இல்லையா, நீர் குமிழ்கள். வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது நீராகப்பட்டது என்னவா மாறுது, நமக்கு கேஸா சேஞ்ச் ஆகுது இல்லையா? அப்ப நீரை நம்ம வெப்பப்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா வெப்பநிலை அதிகரிச்சா அதுல என்ன ஆகும், கேஸோடைய டிசால்விங் கெப்பாசிட்டிங்கிறது நமக்கு குறையும், வாயுவினுடைய கரைதிறன் என்பது குறைகின்றது. அப்ப அந்த சால்யபிலிட்டி அப்படின்னு குறையும் பொழுதுதான் நமக்கு அந்த பிரஷர், அந்த என்ன நமக்கு வந்துட்டு அடுத்த ஃபேக்டர் நம்ம பாக்குறோம், அழுத்தம். அழுத்தம் அப்படின்னு வரும்போது ஆக்சிஜன் தான் நமக்கு என்னவா மாறுது, இந்த இடத்துல பபிள்ஸா மாறுது. O2 அப்படிங்கிறது நமக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது வாட்டர் மாலிகுல்னுடைய ஃபார்முலா என்னது, H2O. Heat பண்ணும் பொழுது அந்த ஆக்சிஜன் ஆகப்பட்டது பபிள்ஸா மாறி நமக்கு மேல நீராவியாக வருகிறது. சோ வாட்டர் நம்ம என்ன சொல்லலாம், 3 ஸ்டேட்ஸ்ல பார்க்கலாம் இல்லையா, solid, liquid, gas. So gaseous ஸ்டேட்ல தான் இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது நமக்கு பபிள்ஸா மேல வருது. சோ இதுதான் தேர்ட் கான்செப்ட். சோ இப்ப நமக்கு தேர்ட் ஃபேக்டரா பாக்குறது best example of effect of pressure அப்படின்னு சொன்னா solubility of gas and liquids. நம்ம பார்க்கக்கூடிய கார்போனேட்டட் பெவரேஜஸ், கார்போனேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா வகையான சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது நமக்கு டைஜஷனுக்காக எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்ல தான் நமக்கு கார்பனேட்டட் கேசஸ் இருக்கும். நம்மளுடைய டைஜஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஜூஸ் தான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அப்ப ப்ரெஷர் நம்ம ரிலீஸ் பண்ணும் பொழுது மேல பபிள்ஸ் கண்டிப்பா வருது இல்லையா? சோ நம்ம அதை ஓபன் பண்ணும் பொழுது இந்த கான்செப்ட் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் அதிகமாக நமக்கு குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே என்னாகும் கேட்டா அதிக அளவு ஆக்சிஜன் நமக்கு அங்க இருக்கக்கூடிய மாய்ஸ்சர், அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதுல நீர்நிலைகள்லாம் அதிக அளவு ஆக்சிஜன் இருக்கும். அப்ப வெப்பநிலை குறையும் பொழுது அதுல ஆக்சிஜனுடைய கரைதிறன் என்பதும் நமக்கு அதிகரிக்கும். சரிங்களா? So what are the factors affecting for the சால்யபிலிட்டினா nature of the solute and solvent, temperature and pressure. So these are all the main concept affect the factors. Okay, so எது எதெல்லாம் நமக்கு வந்து அஃபெக்ட் பண்ணுது, அதுக்கு உண்டான ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பார்க்கலாம். இப்போ சால்யபிலிட்டி அப்படிங்கிற ப்ராசஸ் இல்லையா? சோ நமக்கு சால்வெண்ட்னா என்ன, சொல்யூட்னா என்ன, சோ எதெல்லாம் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கறத எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணோம், இந்த ரெண்டு செஷன்ல பார்த்திருக்கோம். சோ இதுக்கு உண்டான ஒரு சின்ன ஆக்டிவிட்டி நீங்களும் இதுல என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். So grinding, stirring, amount of solvent, temperature, amount of solute, kind of solute. So these are all the answer key for this picture. So இதுல நமக்கு வந்துட்டு எப்படி எல்லாம் இந்த சால்யூபிலிட்டி இருக்கு, எதனால நமக்கு வந்துட்டு சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறது தான் இதுல நம்ம பார்க்க போறோம். ஓகே, சோ இந்த ஆக்டிவிட்டி என்னென்ன பிக்சரை பார்க்கும் பொழுதே நமக்கு இதுல என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது நமக்கு புரியணும். ஓகே, what is this? இது என்னது? Grinding. This is grinding. Okay, so இத பார்க்கும் போதே நமக்கு என்ன தெரியுது? டெம்பரேச்சர் லெவலை மெஷர் பண்ணக்கூடியது இல்லையா? So second one is temperature. What are the factors அப்படின்னு தானே இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சோ அதுக்கு ரிலேட்டடா தான் இந்த கான்செப்ட் இருக்கு. Amount of solvent, solvent level நமக்கு அதிகமா இருந்து சொல்யூட் எப்படி இருந்தாலும் என்ன ஆகும், நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் நமக்கு சேஞ்சஸ் அப்படிங்கிறது வரும். So this is solvent. Water is a universal solvent. அப்ப this is solute இல்லையா? சொல்யூட் என்ன கண்டிஷன்ல இருக்கு இப்போ? பவுடர் கண்டிஷன்ல இருக்கு. சோ நல்லா நைஸா இருக்கச்சு என்ன ஆகும்? ஈஸிலி டிசால்வ்டு கெப்பாசிட்டி, நல்லா கரையக்கூடிய தன்மையில இருக்கும். ஸ்டிர் பண்ணும் போதும் நமக்கு சொல்யூஷன் ஈஸியா என்ன ஆகும், மேக் பண்ண முடியும். ஸோ ஸ்டிர் பண்ணாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப அந்த அளவுக்கு ஈஸியா நமக்கு வந்துட்டு கரையாது. Kind of solute, sorry, this is amount of solute, this is kind of solute. So kind of சொல்யூட்டும் நமக்கு வந்துட்டு எந்த மாதிரி இருக்குங்கிறத நமக்கு அதுல ப்ரிஃபர் பண்ணணும். ஆஸ் வெல் ஆஸ் அமௌண்ட், கொஞ்சமா எடுத்துக்கிறோமா அதிகமா எடுத்துருக்கோமா. நம்ம பார்த்தோம்ல saturated, unsaturated and super saturated. So depends upon the solute level எப்படி இருக்கணும், and then kinds of solute எப்படி அந்த பவுடர் லெவலா கியூபிக்கல் லெவலா இருக்கும். கிரைண்ட் பண்றதால அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட் எந்த லெவல்ல எடுத்துக்கிறோம், ஸ்டிர் பண்ணும்போது, and then temperature. Okay, ஸோ நான் இப்போ ஆன்சர் சப்மிட் பண்ணியிருக்கேன், பாருங்க. So these are all the factors depends upon எதை நமக்கு வந்துட்டு இந்த அஃபெக்டிங் ஃபேக்டர்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் சால்யூபிலிட்டிய நமக்கு டிட்டர்மைன் பண்ணக்கூடியது எதெல்லாம். சோ கரை திறனை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன? வெப்பநிலையா அல்லது நம்ம ஸ்டிர் பண்றதா, சொல்யூட் எந்த அளவு எடுத்துக்கிறோமா, எந்த மாதிரியான சொல்யூட் இருக்கு, சால்வெண்ட்னுடைய குவான்டிட்டி எப்படி இருக்கு. சோ இது எல்லாம் தான் நம்ம என்ன பண்றோம், நமக்கு வந்துட்டு ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறத பாக்குறோம். கண்டிப்பா இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ நான் ஷோ பண்ணும்போது நீங்களும் அதுல இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நமக்கு அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன்னு சேம் கான்செப்ட் தான். இப்ப factors that increase the speed and decrease the time solubility process. Factors that decrease the speed and increase the time of solubility. அந்த மணி இருக்கு இல்லையா, டைமிங் கான்செப்ட். சோ எவ்வாறு வேகமா அது வருதா அல்லது ஸ்லோவா வருதா, என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போறோம். என்னென்ன ஆன்சர் கீ கொடுத்திருக்காங்க? Grinding the solute, decrease the temperature, increase the temperature, leaving the solute dissolve without stirring, increase the quantity of solute, dissolving the sugar cube using hot water, cold water, and then quantity of solvent, stirring, shaking. So இது எல்லாமும் நமக்கு என்ன ஃபேக்டர்ஸ்ல அந்த solubility அப்படிங்கிறத நமக்கு எவ்வளோ வேகமா நமக்கு டிசைட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay, factors that increase the speed. Increase the speed அப்படின்னு சொன்னாலே டெம்பரேச்சர் நமக்கு என்ன இருக்கணும், கண்டிப்பாக அதிகமாக இருக்கணும். So increasing the temperature, solubility processes compulsory increased, as well as when we are using the hot water, definitely the process will done easily. And then grinding the solute, நல்லா அரைச்ச ஒரு பொருள் எடுத்து டக்குன்னு அதுல பண்ணினோம்னு சொன்னா என்ன ஆகும், ஈஸியா சொல்யூஷன் நமக்கு மேக் பண்ண முடியும். And then quantity of the solvent, increase the quantity of the solvent பொறுத்து நம்மளால என்ன பண்ணலாம், அங்க ஈஸியா சொல்யூஷன் அப்படிங்கறத நமக்கு மேக் பண்ண முடியும். As well as stirring and shaking, நம்ம வேகமா ஷேக் பண்றதுனாலயோ ஸ்டிர் பண்றதுனாலயும் இந்த நமக்கு சால்யூபிலிட்டியினுடைய ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணலாம். Okay, and decrease the time, சீக்கிரமான ஒரு நேரத்துல சொல்யூஷன் அப்படிங்கிறத நம்மளால ரெடி பண்ண முடியும். Decrease the temperature, dissolves in sugar cubes using cold water, increase the quantity of solute and leaving the Solute dissolve without stirring. So these are all the factors affect the solubility. Solubility நமக்கு வந்துட்டு வேகமா நடக்கணும்னா என்ன மாதிரி இருக்கணும், ஸ்லோவா நடக்குதுன்னா அதுக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸ். ஓகே, சோ இந்த ரெண்டு ஆக்டிவிட்டியுமே நம்ம இப்ப பார்த்த கான்செப்டுக்கு ரிலேட்டடா தான் இருக்கும். நிச்சயமா உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay students, can you understand the concept of solubility and factors affecting the solubility process? Shall we move to the next topic? Okay, so நம்ம இப்போ அடுத்த கான்செப்ட் போகலாம். சோ அடுத்த கான்செப்ட் நம்ம என்னது அப்படின்னு கேட்டா, next one is concentration. Already இதை பத்தி நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? விஷுவலா அந்த இதே மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லயே நம்ம பார்த்தோம். கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது concentration of the solution defined amount of solute present in the amount. So அதுல சொல்யூட்னுடைய அளவு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். கரை பொருளினுடைய அளவை பொறுத்து தான் அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு 20 ml நம்ம என்ன சொல்லிருக்கோம், 100 கிராமுக்கு 36 கிராம் தான் NaCl. So அதை தாண்டி இருந்தது அப்படின்னு சொன்னா அது வேற மாதிரியான சொல்லிட்டு இல்லையா? சோ எது நம்மளுக்கு டிஃபைன் பண்ணுது அப்படின்னு சொன்னா amount of solute. Amount of solute is decided the concentration of the solution. Okay, so இதுதான்ப்பா மெயினான ஒரு என்ன ஒரு கீவேர்ட்னா கான்சன்ட்ரேஷன். அதனுடைய தன்மை எவ்வாறு இருக்கும், செறிவு அப்படிங்கிறது எதை பொறுத்து நமக்கு இருக்குன்னு கேட்டா அதுல இருக்கக்கூடிய கரை பொருள், கரை பொருளினுடைய செறிவு. செறிவுங்கிறது கான்சன்ட்ரேஷனுடைய தமிழ் டேர்ம். சோ செறிவு எதை வந்து நமக்கு இருந்தது, கொடுக்கப்பட்ட கரைசல்ல இருக்கக்கூடிய கரைப்பான்ல கரைந்திருக்கக்கூடிய கரை பொருளினுடைய அளவு. சோ அதுதான் இதனுடைய கரை திறனை நிர்ணயிப்பது. ரொம்ப ஈஸியானதுதான்ப்பா. இதுக்கப்புறம் இதுல வேற ஒண்ணுமே வேண்டாம். ஜஸ்ட் 1 or 1 or 2 மார்க்ல இந்த கொஸ்டின் வந்ததுன்னா நமக்கு எது டிசைட் பண்ணுது கான்சென்ட்ரேஷன் அப்படின்னு கேட்டா அதுல இருக்கக்கூடிய கரை பொருள். Next one is mass percentage. Mass percentage, that is நிறை சதவிகிதம். சோ இது வந்துட்டு நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். நிறை சதவீதத்தை எவ்வாறு நம்ம வந்து கணக்கிடலாம்? சோ மாஸ் பர்சன்டேஜ் அப்படின்னா நிறை சதவீதம். நிறை சதவீதத்தை கண்டுபிடிப்பதற்கு உண்டான ஃபார்முலா கரை பொருளினுடைய நிறை பை கரைசலின் நிறை. கரை பொருளினுடைய நிறை பை கரைசலின் நிறை அப்படிங்கிறது தான். சோ நிறை சதவீதத்தை எவ்வாறு கண்டுபிடிக்கிறோம்னா அந்த கரைசல்ல இருக்கக்கூடிய நிறை சதவீதம்னா என்னன்னு கேட்டா ஒரு கரைசல்ல இருக்கக்கூடிய கரை பொருளினுடைய நிறை தான். அப்ப எதனுடையது? சொல்யூட். ஓகே, சொல்யூட்னுடைய மாஸ தான் நம்ம என்ன சொல்லிருக்கோம்? Mass percentage. So எது நமக்கு வந்து மாஸ் பர்சன்டேஜ் டிசைட் பண்ணுது? Mass percentage of solution is defined as the percentage of the mass of the solute. Mass of the solute is decided the mass percentage of the solution. Okay, புரியுதா? ஒரே ஒண்ணு, எது வந்து அதனுடைய நிறை சதவீதத்தை நிர்ணயிப்பது? அந்த கரைப்பான்ல இருக்கக்கூடிய கரை பொருளினுடைய நிறை தான் அதனுடைய மாஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கு. அது நமக்கு வந்து சாலிடாகவும் இருக்கலாம் அல்லது லிக்விடாகவும் எந்த ஸ்டேட்ல வேணா இருக்கலாம். ஓகே, சோ நமக்கு வந்துட்டு மாஸ் பர்சன்டேஜ கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலா. சோ இதுல நமக்கு வந்து சம் கண்டிப்பா கேட்பாங்க. இந்த லெசன்ல இருந்து நிச்சயமாக நம்ம கணக்கு அப்படிங்கறத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 4 மார்க்லயும் அல்லது சொல்யூஷன் லெசனை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஷின் ஆன்சரும் வரும், as well as நமக்கு வந்துட்டு சம்மும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Mass percentage, mass of the solute divided mass of the solution. Mass of the solute divided mass of the solution. Okay, so this is the formula to find out mass percentage. Okay, mass percentage கண்டுபிடிக்கணும்னா mass of the solute divided by mass of the solution அப்படிங்கிறது. So into 100. So into 100ங்கிறதும் நமக்கு என்னது, அதோட நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். Mass of the solute divided mass of the solution into 100. So this is the right formula to find out the mass percentage. Mass percentage கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன ஃபார்முலா நமக்கு? கரை பொருளினுடைய நிறை பை கரைசலின் நிறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததே நம்ம நிறை, கரை பொருளின் நிறைனா கரைசலினுடைய நிறை அப்படிங்கிறத இன்னும் நம்ம எப்படி பிரிக்கலாம்? கரைசல்னா என்னென்னலாம் சேர்ந்து இருக்கும்? கரை பொருளும் இருக்கும், கரைப்பானும் இருக்கும், ரெண்டுமே இதுல கலந்துருக்கும் இல்லைங்களா? Mass of the solute divide plus mass of the solvent. So இதனுடைய எக்ஸ்பான்ஷன் நமக்கு வந்து இப்போ சொல்யூஷன் அப்படின்னா என்ன இருக்கும்? Mass of the solute plus solvent, mass of the solvent ரெண்டும் சேர்ந்ததுதான் மாஸ் ஆஃப் the solution இல்லையா? சோ இது வந்துட்டு கரைசல், அதுல இருக்கக்கூடியது என்னது? கரைப்பொருள். கீழே ரெண்டு பேரையும் சேர்த்து எடுத்துக்கணும், மேல எதை எடுத்துக்கணும்? நம்ம அதுல இருக்கக்கூடிய கரை பொருளை மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? சோ கிளியர்மா இப்போ?
கரைபொருளினுடைய கன அளவு பை கரைசலினுடைய கன அளவு, அதுதான் மாஸ் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கான formula. So 5% sugar solution அப்படின்னு சொன்னா 5 கிராம் சுகர்னா எவ்வளோ நமக்கு வந்துட்டு வாட்டர்ல கரையுது? ஸோ 100 கிராம். நமக்கு வந்து 100 கிராம் அப்படின்னு சொன்னா 5% 100 கிராம் சால்வெண்ட், சால்வெண்ட்னா water, and then 5% of sugar. So 5% of sugar அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு சொன்னா டோட்டலா என்னது? 100 gram solution. 100 gram சொல்யூஷன்ல 95% நமக்கு solvent, that is water, 5% sugar அப்படின்னு சொல்லும்போது மாஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னா weight by weight, W by W அப்படின்னு தான் இதை நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ 100 கிராம் ஆஃப் சால்வெண்ட் நம்ம வந்து டோட்டலா எடுத்துக்கிறோம்னா அதுல 5% சுகர் சொல்யூஷனோட and then 5% sugar, 95 gram water. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 100 கிராம் அப்படிங்கிறது டோட்டலா வரும். 100 கிராமா சொல்யூஷன்ல 5% நமக்கு என்ன இருக்கு? சொல்யூட் இருக்கு, 95% சால்வெண்ட் இருக்கு. ஸோ இதுதான் நமக்கு மாஸ் பர்சன்டேஜ். சேம் கான்செப்ட் நம்ம பாக்குறது வால்யூம் பர்சன்டேஜ். வால்யூம் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுக்கும் இதே மாதிரியான ஃபார்முலா. இப்போ நிறை சதவீதம் அப்படிங்கிற மாதிரியே கன அளவு சதவீதம், கன அளவு சதவீதம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம இதே மாதிரி எளிதான ஒரு சின்ன ஒரு சமன்பாடு தான் நம்ம ஃபார்முலா. கன அளவு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா volume percentage volume of the solute divided by volume of the solution. என்ன நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா volume percentage, volume percentage, volume of எப்படி நம்ம சொல்யூட் எடுத்தோமோ மாஸ் பர்சன்டேஜுக்கு அதே மாதிரி வால்யூம் ஆஃப் சொல்யூஷன். சொல்யூஷன் அப்படிங்கும் போது நமக்கு சாரி நம்ம என்னென்ன கரைஞ்சிருக்கு அதுல solute by solvent, volume of solvent plus solute ரெண்டும் சேர்ந்தது இன்டூ 100. ஸோ இதுதான் நமக்கு இது இருக்கக்கூடிய ஃபார்முலா. ஸோ வால்யூம் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா volume of solute divided by volume of solution. Volume of சொல்யூஷன்ங்கிறது என்ன கலந்துருக்கும் நமக்கு? சால்வெண்ட் பிளஸ் சொல்யூட் ரெண்டுமே கலந்த ஒரு கலந்த கலவை தான் சொல்றோம். கன அளவு சதவிகிதத்துக்கு கரை பொருளினுடைய கன அளவு பை கரைசலினுடைய கன அளவு. அதே போல நிறை சதவீதம்னா கரை பொருளினுடைய நிறை பை கரைசலின் நிறை. கரைசலின் நிறைங்கிறது எதோட சேர்ந்திருக்கும் நமக்கு?
கரைப்பொருளினுடைய நிறையும் கரைப்பானின் நிறையும். அதே போல கன அளவு. கன அளவு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு கரை பொருளினுடைய கன அளவு, அதே அளவு நம்ம கீழே இருக்கக்கூடியது கரைப்பொருளினுடைய கன அளவு பிளஸ் கரைப்பானின் கன அளவு சேர்ந்ததுதான் நம்ம கரைசலினுடைய கன அளவு அப்படின்னு எடுத்துக்கலாம். வால்யூம் பர்சன்டேஜ் அப்படின்னா என்னது? கன அளவு சதவிகிதம். கன அளவு சதவீதம் எது நமக்கு நிறைக்குது? நமக்கு volume of solute. Volume of சொல்யூட்ங்கிறது கரைப்பொருள் இது இல்லைங்களா? நமக்கு வந்துட்டு கரைப்பொருளினுடைய கன அளவு பை அடுத்தது கரைப்பொருளின் பிளஸ் கரைப்பான் ரெண்டினுடைய கன அளவும் சேர்ந்ததுதான் கரைசலினுடைய கன அளவு இன்டூ 100. சோ இந்த இதுதான் நமக்கு இந்த வால்யூம் பர்சன்டேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா. ஓகே, இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் அதுல சொல்யூஷன் லெசன்ல Factors affecting solubility அப்படிங்கிறதுல and what are the factors affected by the solubility, எப்படி நமக்கு வந்துட்டு கரைதிறனை நிர்ணயிக்கக்கூடியது, அஃபெக்ட் பண்ணக்கூடியது, சாரி, எதெல்லாம் பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டியும் பார்த்தோம். Next concentration of the solution அப்படிங்கிறதுல mass and next mass percentage and volume percentage எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதையும் பார்த்தோம். ஓகே, ஸோ இதை போய் வீட்டில் ரிவைஸ் பண்ணுங்க. டவுட் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.
Thank you, ma'am.